ஒரு சும்மா ஒரு புரிதலுக்காக இதனோட விளக்கங்கள் பின்னாடி அப்படியே வரும். இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு ராசி கட்டத்தை இப்படி இருக்கு, இதுதான் ராசி கட்டம். இது அப்படியே நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. இந்த ராசி கட்டத்துல முதல் ராசி இதுதான் மேசம், இந்த ராசி ரிஷபம், இது மிதுனம், இது கடகம், இது சிம்மம், இது கன்னி, இது துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுதான் ராசி கட்டம். இதுல இந்த கோள்கள் அப்படிங்கிறது எந்த கிழமையா இருந்தாலும் சரி, அந்த கிழமைக்குண்டான கிரகம் முதல்ல மீன ராசியில தான் ஸ்டார்ட் ஆகும்னு நான் சொல்றேன். ஒரு உதாரணத்துக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இப்ப ராசிகள் எல்லாத்துக்குமே தெரியும். சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசின்னு மூணு விதமாக இருக்குது ராசியில. சரம் ராசின்னா என்ன, ஸ்திர ராசின்னு என்ன, உபய ராசின்னா என்ன அப்படின்னா, சரம் அப்படிங்கிறது இது சரராசி, இது ஸ்திர ராசி. இது அப்படியே நோட்ல எழுதிக்கிங்க, உங்களுக்கு ஜாதகம் தெரிஞ்சிருந்தா கூட இதெல்லாம் கொஞ்சம் தேவை. இது உபய ராசி, இது அதே மாதிரி சரராசி, இது ஸ்திர ராசி, இது உபய ராசி. அதே மாதிரி இது சரம், இது ஸ்திரம், உபயம். அதே மாதிரி இது சரம், இது ஸ்திரம், இது உபயம். இத மனசுல வச்சுக்கங்க. இந்த ஜாம கோள்கள் சொன்ன பாத்தீங்களா, எட்டு கோள்கள், அதாவது கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு. இந்த ஒன்று எட்டு கிரக கோள்களும் ஸ்திரராசி அப்படிங்கக்கூடிய ராசியில மட்டும் உட்காராது உட்காராது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த நான் சொல்லக்கூடிய கோள்கள் ரிசர்வ் ஸ்திர ராசியில உட்காராது. அப்ப ரிசர்வ் ஸ்திர ராசின்னு என்ன அப்படின்னா, இந்த ரிஷப ராசியிலையும் பெருக்கு குறி போட்டுக்கங்க மேல, அதே மாதிரி சிம்ம ராசியிலையும் விருச்சக ராசியிலையும் இந்த கும்ப ராசி ஸ்திரம்னு எங்கெங்க இருக்குதோ அந்தந்த ராசிக்குள்ள மட்டும் இந்த ஜாமக்கோள் என்னைக்குமே வராது. நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸ்திரராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், அதே மாதிரி விருச்சகம், அதே மாதிரி கும்பம், இந்த ராசிகளில் எட்டு விதமான ஜாமக்கோள்கள் எந்த காலத்திலையும் வராது. அப்படி ஜாமக்கோள்களை நீங்க அந்த இடத்துக்கு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அது நீங்க தப்பா போட்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அது தப்புன்னு அர்த்தம். எப்பயுமே ஜாமக்கோள் வந்து எப்பயுமே வெளிப்பக்கம் தான் இருக்கும். வெளிப்பக்கத்துலதான் ஜாமக்கோள் கட்டங்களை போடணும். அதை நம்ம தொடர்ந்து போக போக நான் உங்களுக்கு அழகா புரிய வச்சிடறேன். இப்ப நம்ம எதை பேச வர்றோம்? இந்த கோள்கள்ங்கிறது வந்து இப்ப ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. என்ன சொல்லிக்கிற, எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அந்த கிழமைநாதன் உண்டான கிரகம் என்னவோ அந்த கிரகம் கிரகத்துடைய நாள்ல தான் உட்கார வைக்கணும். அது மீன ராசியிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், அது ரிவேர்ஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு புரிதலுக்காக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். இப்ப ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு ஒரு நாளை எடுத்துக்கிறோம். அந்த அன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான கிரகம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யாரு? ஞாயிற்றுக்கிழமைனாவே உங்களுக்கு சூரியன்னு தெரியும். சூரியனுக்கு நம்ம ஜாமக்கோள் என்ன பேர் வச்சிருக்கிறோம்? கதிர்னு பேர் வச்சிருக்கிறோம். அப்ப மீன ராசியிலிருந்து தான் வரணும். அப்ப இந்த இடத்த தான் நீங்க கதிர்னு எழுதணும். நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த கிரகங்கள் எட்டு கிரகங்களோட லைனு அது மாறவே மாறாது. அதுதான் லைனே. ஜோதிடத்துல லைன் என்ன, கிரகங்களோட வரிசை என்ன? கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இது ஜாதகத்துல ஜோதிடத்துல கிரகங்களுடைய வரிசை. ஆனா ஜாமகோள் பிரசனத்துல கிரகங்களோட வரிசை எப்படி, கோள்களுடைய வரிசை எப்படி? கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு. இதுதான் கோள்களுடைய வரிசை. அப்ப உங்களுக்கு சொல்லிட்டேன், ஸ்திர ராசியில எந்த கிரகங்களும் கோள்களும் வராதுன்ட்ட. அது ஸ்திர ராசி என்னென்ன ராசின்னு சொல்லிக்கிற, வெளிப்பக்கத்துல கிரகங்களே வராது. அதை மனசுல ஒண்ணு வச்சுக்கோங்க. அப்ப இங்க கதிர்னு போட்டா கதிருக்கு அடுத்தது என்ன கிரகம்? சேய். சேய்ங்கிறது எங்க போடணும்? மகரத்துல போடணும் சேயின்ட்டு. அடுத்தது தனுசுல சேய்க்கு அப்புறம் என்ன? சேய்க்கு அப்புறம் பொன். அடுத்தது புகர்னு ஒண்ணு இருக்கு. பொண்ணுக்கு அடுத்தது என்ன? புகர். புகர் ஸ்திர ராசியில வராது. அப்ப என்ன பண்ணும்? துலா ராசியில இந்த இடத்த புகர்னு போடணும். சரி, இது உபயராசி. புகருக்கு அடுத்தது என்ன? மந்தன் போடலாம். சரி, ஸ்திர ராசி சிம்மம் வராது அங்க. அப்ப மந்தனுக்கு அடுத்தது மதி, கடகத்துல மதி.
அதுக்கு அடுத்தது மதிக்கு அடுத்தது என்ன? பாம்பு. பாம்புங்கிறது எங்க போடலாமா? பாம்பு. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக இப்ப நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். இப்படித்தான் இந்த ஜாமக்கோள்கள் வெளிப்பக்கம் வரும். இது ஞாயிற்றுக்கிழமைங்கனால இப்படி. ஆனா ஒரு திங்கக்கிழமை வருது. திங்கக்கிழமைன்னா என்ன சொல்லிக்கிறேன்? திங்கக்கிழமைக்கு அதிபதி யாரு? மதினா சந்திரன். அதே மதியை இங்க போடணும். மதிக்கு அடுத்தது என்ன கிரகம்? பாம்பு. பாம்புக்கு அடுத்தது என்ன? மறுக்க கதிர். இப்படி லைனா வந்துகிட்டே இருக்கும். இதுதான் இதனோட டெப்த்தை நம்ம அப்படி அடுத்தது பேசுவோம் உங்களுக்கு புரிதலுக்காக. அப்ப இது ஜாம் கோள்கள், இந்த எட்டு விதமான கோள்கள் இப்படித்தான். அடுத்தது ஆருடம். ஆருடம்னா முதல்ல என்ன? இப்ப ஜாமத்தை பார்த்துட்டீங்க. இதெல்லாம் இதனுடைய விளக்கங்கள் தெளிவா வரும் எல்லாத்துக்குமே. இது புரிஞ்சுக்கிறதுக்காக. ஆருடம். ஆருடம்னா என்ன சொல்லிக்கிறேன்? அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஆருடம். ஆடி ஆருடம் அப்படின்னாவே நான் சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம கிட்ட ஒருத்தர் கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விகளை கிரக ரீதியாக, இந்த கோள்களின் ரீதியாக அவங்க எந்த ஜாமத்துல, பகல்ல வந்து கேட்கறாங்களா, நடுஜாமத்துல கேட்கறாங்களா, இல்ல எப்படி கேட்கறாங்க அப்படிங்கறது ஒரு ஒரு அமைப்புகளை வச்சு இந்த வரக்கூடிய ஜாமத்தை வைத்து, வரக்கூடிய அன்று நடக்கக்கூடிய ஜாமத்தில் கோள்களை வைத்து, அந்த கோள்களின் மூலமாக அவர்கள் எந்த ஆருடத்தின் மேல் பயணிக்கிறார்களோ அந்த ஆருடத்தின் மேல் ஒரு துல்லியமான பலன்களை கேட்ட கேள்விகளுக்கு இது நடக்குமா, இது நடக்காதா, இது செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கக்கூடியது ஆருடத்தின் மூலமாக, உதயத்தின் மூலமாக, கவிப்புகள் மூலமாக துல்லியமாக பலன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புக்கு பெயர் ஜாமக்கோள் பிரசன்ன ஆருடம். அதாவது ஜாமக்கோள் ஆருடம்னு பேர். சரி, இப்ப இது வரைக்கும் நம்ம சில விஷயங்களை சொன்ன அடிப்படைய இதுல எனக்கு இந்த இடத்த டவுட்டுங்க, புரியல அப்படிங்கிறவங்க தாராளமா உங்களுக்கான நேரம், நீங்க தாராளமா என்கிட்ட பேசலாம். அன்பினா கொண்டாந்து வைக்க மாட்டீங்களா நீங்களா? யாருக்காவது டவுட்டா இருக்கிறவங்க தாராளமா என்கிட்ட பேசலாம். இப்ப
ஆ புரியுதுங்க ஐயா, நல்லா புரியுதுங்க ஐயா.
புரியுதுங்க.
ஐயா நல்லா புரியுதுங்க ஐயா.
ஐயா டவுட் இல்லைங்கய்யா.
ஓகே, டவுட்டா இருந்தாலும் நீங்க குழுவுல போடுங்க, தாராளமா அதை நம்ம பேசலாம். ஓகேங்களா?
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இப்ப இந்த அப்படியே கொஞ்சம் மீட்ல போட்டுக்குங்க.
ஆ.
இப்ப ஆருடம் அப்படின்னா, ஆருடம்னா என்ன அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஆருடம் மாறிட்டே இருக்கும். ஆருடம் அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷம் தான் ஆருடங்கிறது, அஞ்சு நிமிஷம் தான். ஆருடம்னா அஞ்சு நிமிஷம். இப்ப ராசி பன்னெண்டு ராசி. அப்ப பன்னெண்டு ராசி இருக்குதுன்னா இந்த ஆருடம் எதை வைத்து நம்ம கணக்கிடுவது அப்படின்னா நிமிடத்தை வைத்துதான் ஆருடத்தை கணிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஆருடங்கிறது அஞ்சு நிமிஷம் தான். அப்ப மேசத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், ரிஷபத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், மிதுனத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். இப்படி நிமிஷங்கள் மா அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஆருடம் மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் ஆருடங்கிறது. இப்போ ஒண்ணும் இல்லை, உதாரணத்துக்கு அவங்க எத்தனை மணி எத்தனை நிமிஷத்துல பிறந்திருந்தாலும் சரிங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க எத்தனை மணி எத்தனை நிமிஷத்துல பிறந்தாலும் ஆருடம் அப்படிங்கிறது அஞ்சு அஞ்சு நிமிடத்திற்கு மாறிக்கொண்டே இருக்கு. அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும் ஆருடம் அப்படின்னா எப்படி? இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு ராசி கட்டத்தை சிம்பிளா உங்களுக்கு புரியுறதுக்காக ஒரு ராசி கட்டத்தை நம்ம எடுத்துக்கிறோம்.
ஜீரோ டு அஞ்சு.
ஒரு ராசி கட்டத்தை நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். இப்போ ஒண்ணும் இல்லை, அஞ்சு நிமிஷம், அடுத்து பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், இப்படி எல்லாம் இருக்கு ஒரு கால்குலேஷன். இதுல நல்லா புரிஞ்சுக்கங்க, சைபர் நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது ஒண்ணு, இது அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும், இது பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும், இது பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும், இது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும், இது இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும், இது முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும், இது முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வரைக்கும், இது நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும், நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும், இது ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும், ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது நிமிஷம் வரைக்கும்.
மேஷம்.
அப்ப ஒவ்வொரு அஞ்சு நிமிடத்துக்கும் ஒரு ஆருடம் மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி நம்மளுக்கு ஆஹ் அதாவது ஆருடம் அப்படிங்கிறது சிம்பிளா சொல்ல போனா ராசின்னு சொல்லலாம். சிம்பிளா புரியுறதுக்காக சொல்றேன். ஆருடங்கிறது ஒரு ராசின்னு சொல்லலாம். ராசி எப்படி ஒரு நாளைக்கு அப்படியே ஒரு ரெண்டே கால் ஒரு ரெண்டே கால் நாளைக்கு அப்புறம் ஒரு சந்திரன் அப்படியே ஒரு ராசியில அப்படியே மாறிட்டே இருக்கிறங்க மாதிரி ஆருடங்கிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட இப்ப மேச ஆருடமா ரிஷப ஆருடமா சிம்ம ஆருடமான்னு ஒருத்தர் கேக்குறாங்க. இது கேள்வி புரிஞ்சுக்கிறதுக்காக தான். இதனால வகுப்புகள் நம்ம போகல, சில விஷயங்கள் புரியுறதுக்காக தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஆஹ் சிவகுமார் சார் இருக்கீங்களா?
ஐயா இருக்கேங்கய்யா.
ஒண்ணு இல்ல, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு குழந்தை பிறக்குது, நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பிறக்குது,
சரிங்க. ம்.
நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க என்ன ஆருடம்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
மகரம்.
மகரம்ங்கய்யா.
மகரம்.
மகரத்துல ஆருடம் உழுகுதுன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
புரியுதுங்களா? நான் இங்க மகரத்துல ஆருடம், இந்த இடத்த ஆருடம்னு அர்த்தம். எப்பயும் இது ஆருடம்னு அர்த்தம். ஆருடம்னா என்னன்னு மீண்டும் புரிஞ்சுக்குங்க. ஆருடம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஆருடத்தை வைத்துத்தான் சொல்ல வேண்டும். இதுதான் ராசி போல. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஆருடம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் இருபது நிமிஷத்துல எத்தனை மணியா இருக்கட்டும், இருபது நிமிஷம்னு கேட்டாங்கன்னா அந்த ஆருடம் கடகத்துடைய ஆருடமா வரும். ஆருடம் கடகத்துல போடணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா ஐயா?
புரிஞ்சதுங்கய்யா.
புரிஞ்சுக்கிட்டீங்களாங்க ஐயா?
தெளிவா புரியுது ஐயா, தெளிவா புரியுது ஐயா.
Okay okay. அப்ப நம்ம ஐயா சொல்லுங்க ஐயா, ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா ஒரு டவுட்டுங்கய்யா. ராம் சக்திவேல் ஒரு டவுட்டுங்கய்யா. ஆ இப்போ இப்போ வந்து இருபது அப்படின்னா வந்து நம்ம வந்து கடகத்துல போடுறோங்கய்யா. ஆஹ் இப்போ இருபத்தி ஒ- ஒன்னாவது நிமிஷம் வரும்போது அடுத்ததுக்கு தாங்க வரும்.
ஆஹ்
இப்போ சிம்மத்துக்கு தாங்க வரும்.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா. இப்ப மேசம்னா அஞ்சு நிமிஷத்தோட முடிஞ்சிருது, ரிஷபம்னா பத்து நிமிஷத்தோட முடிஞ்சுது, மிதுனம்னா பாஞ்சோட முடிஞ்சிருது, கடகம்னா இருபது முடிஞ்சிருச்சு.
ஓகேங்க. ஆமாங்கய்யா. ஆமாங்க. ஓகே ஓகேங்க.
இருபத்தி ஒண்ணுன்னு அடி எடுத்து வைக்கிறப்ப அது சிம்மத்துக்கு போயிருதுல்ல.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க.
இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இது எல்லாமே அஞ்சுமே.
ஓகே ஓகேங்க.
இருபத்தொன்னு விழுந்தாலும் சரி, இருபத்தி ரெண்டுல விழுந்தாலும் சரி, இருபத்தி மூணுல விழுந்தாலும் நிமிஷம் அங்க ஆருடம் வந்து அங்கதான் விழுகும்.
ஓகே ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க.
இவ்வளவுதாங்க ஐயா விஷயம். வேற எல்லாம் ஒண்ணுமே நம்ம பெருசா நான் என்ன சொல்றேன்னா இதுல வந்து நம்ம அப்படியே தலையை சுத்தமெல்லாம் வேணாம் எந்த விஷயத்துக்கும்.
ஓகே.
நம்ம ஈஸியா அழகா நம்ம புரிஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரிங்க ஐயா.
பலன் சொல்றதுக்கு என்ன மேட்ரு?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, ஓகேங்க.
ஓகே ஓகே. அப்ப இப்ப ஜாமக்கோளோட டீட்டெயிலே ஃபார்மேட்டு இதுதான். அப்ப இந்த ஃபார்மேட்டை வச்சுக்கிட்டு நம்ம முதல்ல ஆருடம் எப்படி கணிக்கிறது, உதயம் எப்படி கணிக்கிறது, கவிப்பு எப்படி கணிக்கிறது, இப்படி கணிக்கப்பட்ட ஒரு விஷயங்களை நாம் எப்படி ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், சாப்ட்வேரே இல்ல, நம்மளா ஜாதக அந்த ஆருடம் கவிப்பு இதெல்லாம் போட முடியுமானா நிச்சயம் போட முடியும். அந்த போடுவதற்கு உண்டான சில அடிப்படை சில நுணுக்கங்களை ஒரு சில வகுப்புகளை நம்ம தொடர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஜாதக பலன் சொல்றக்கூடிய விஷயத்தை தான் நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி முதல்ல நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கிறேன், முதல்ல ஒரு கிரகத்துடைய காரகம் தெரியணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இதுல புதுசா ஜாதகம் யாராச்சும் தெரியல நான் அப்பதான் உள்ள நுழைஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த ராசி கட்டங்கள் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த ராசியில என்ன கிரகங்கள் ஆட்சி உச்சம் நீசம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இத ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே நான் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன் அப்படின்னா இதுல புதுசா படிக்கிறவங்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஜாதகமே தெரியாதுங்க, ஆஹ் நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன்னு தெரியாது, அதுக்காக நீங்க சொல்லுங்கன்னு இருக்காங்க. அவங்களுக்காக நான் இதை சொல்லி ஆகணும். நீங்களுக்கும் உங்களுக்கும் அது ஒரு விதத்துல பயனுள்ளதா இருக்கும்.
அப்ப இது வந்து ஒரு ராசி கட்டம் அப்படின்னா இந்த ராசி கட்டத்தை அப்படியே நீங்க ஏற்கனவே படிச்சதுதான், எனக்கு எல்லாம் ஃபிங்கர் டிப்ல இருக்குதுன்னு மனசுல நினைக்க வைக்க வேணாம். ஒரு நேரத்துல இது கூட கைகால வாரி விட்டுரும். அப்ப இது ராசி கட்டம், இது ஆட்சி கட்டம். நம்ம போடுறது ஆட்சியோடைய கட்டம். ராசி நல்லா எழுதிக்கிங்க முதல்ல. எப்பயுமே இந்த இடம் தான் முதல்ல மேச ராசி, இது ரிஷப ராசி, இது மிதுனம் ராசி, இது கடகம் ராசி, இது சிம்மம் ராசி, இது கன்னி ராசி, இது துலா ராசி, இது விருச்சக ராசி, இது தனுசு ராசி, இது மகர ராசி, தனுசு ராசி, இது மகர ராசி, இது கும்ப ராசி, இது மீன ராசி. இப்பதான் இந்த பன்னெண்டு ராசிகள் இதுதான். அப்ப இந்த ராசியில மேச ராசிங்கிற வீட்டுக்கும் இந்த விருச்சக ராசி வீட்டுக்கும் ஆட்சி அப்படின்னாவே செவ்வாய்ங்கிற கிரகம் ஆட்சி பெற்றிருக்குதுன்னு அர்த்தம். அப்ப நாளைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்விகள் கேட்கும் பொழுது அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த கேட்கறாங்க. செவ்வாய் காரகம் என்னன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் அனுப்புறேன். செவ்வாய்னா நம்மளுடைய நிலத்துக்கு காரகன், செவ்வாய்னா நம்ம கூட பிறந்த தம்பி அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் காரகன், செவ்வாய்னா நம்ம உடம்புல ஓட வெளிப்படக்கூடிய ரத்தத்துக்கு காரகன், போலீஸு, காவல்துறை, இந்த மிலிட்ரி, இவங்க எல்லாமே செவ்வாய் தான். அப்ப ஒரு கேள்விகள் கேட்கும் பொழுது அந்த காரகத்துடைய உறவு, அந்த இடம், இப்ப செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குதுன்னு சொல்லணும், கெட்டு இருந்ததுன்னா கெட்டு போச்சுன்னு சொல்லணும். அப்ப அதுக்காகத்தான் ஆட்சி உச்சம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை. ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஆட்சி, சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய ஆட்சி. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அப்படிங்கிற கிரகம் ஆட்சி. கடகத்துக்கு சந்திரன் ஆட்சி, சிம்மத்திற்கு சூரியன் ஆட்சி. தனுசுக்கும்
குரு, மீனதும் குரு.
மீனத்துக்கும் குரு பகவான் ஆட்சியா வர்றாரு. அப்ப மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி பகவான் ஆட்சியா வர்றாரு. இது ஆட்சி. சரி, உச்சம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டுல உச்சமாகிறாரு அப்படின்னா, எந்த வீட்டுல உச்சமாகிறாரோ அதற்கு நேர் ஏழாவது வீட்டுல அவர் நீசமாகுவார், எல்லா கிரகங்களுமே. இப்ப இத அப்படியே நான் அழிக்கிறேன். அடுத்தது உச்ச கட்டத்தை போட்டு போட்டுக்கலாம். இதை ஒரு சின்ன விஷயத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சிருந்தாலுமே இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஐஏஎஸ் ஒரு எக்ஸாம் எழுத போனா கூட இந்த ஒன்னாவது வகுப்புல படிச்சு நீங்க ரெண்டாவது வாய்ப்பாடு அஞ்சாவது வாய்ப்பாடுல இருந்து ஒரு கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா அதுலதான் அவங்க கோட்டை விட்டுருவாங்க. அப்ப இது வந்து உச்சத்துடைய ராசி கட்டம்.
இது உச்சத்துடைய ராசி கட்டம்.
ராசி.
இப்போ ஒரு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஒரு கிரகம் ஒரு ராசியில உச்சமானா அதனுடைய எதிர ஏழாவது ராசியில அது நீசமாகக்கூடிய தன்மை. இப்ப மேச ராசியில சூரியன்கிற கிரகம் உச்சம். அதே மாதிரி ரிஷப ராசியில இந்த ராசி ரிஷபம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு,
ஆம்பளைங்களுக்கு ரைட், பொம்பளைங்களுக்கு லெஃப்ட்.
மகரம், கும்பம், மீனம்.
என்னது என்னன்னு சொல்றேன்.
அப்ப மேசத்துல சூரியன் உச்சம், ரிஷபத்துல சந்திரன் உச்சம், கடகத்துல குரு பகவான் உச்சம், கன்னில புதன் உச்சம், சூரியன் சந்திரன், செவ்வாய் மகரத்துல உச்சம், சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு, சுக்கிரன் மீனத்துல உச்சம், சனி துலாத்துல உச்சம். இது உச்சத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். ராகு கேது அப்படிங்கிறது விருச்சகத்துல உச்சம், ராகு கேது. இத நீங்க ஒரு இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி வச்சே ஆகணும், வேற வழியே இல்லை. அப்ப பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது ஜோதிடத்துக்கும் இதுதான், ஜாமக்கோள் பிரசனத்துக்கும் இதுதான், நீங்க எந்த விதமான பிரசனங்களை பார்த்தாலும் இதுதான் மூலமே. இதை அடிப்படையில வச்சுக்கணும். சரி, இது உச்சம்னா அப்படியே நல்லா பாத்துக்குங்க. நீசத்தை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே விஷயம், ஒரு கிரகம் எந்த வீட்டுல உச்சமாகுதோ அதுக்கு நேர் ஏழாவது வீட்டுல நீசமாகக்கூடிய தன்மை. அப்ப மேசத்துல சூரியன் உச்சம்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, அது நேர் ஏழாவது வீடு எத்தனை? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது வீடு. இந்த வீட்டுல சூரியன் நீசம் அப்படின்னு நீங்க நல்லாவே பாத்துக்கலாம், எழுதிக்கலாம் ஒரு விஷயம். சரி, ரிஷபத்துல சந்திரன் உச்சம்னா அதனுடைய ஏழாவது வீடுங்கிறது விருச்சகம். அப்புறம் இந்த இடத்த விருச்சகத்துல சந்திர பகவான் நீசமாயிடுறாரு. செவ்வாய் மகர ராசியில உச்சம்னா அதனுடைய ஏழாவது ராசிங்கிறது கடகராசி. இந்த கடகத்துல செவ்வாய் பகவான் நீசம்.
சரி, புதன் கன்னியில உச்சம்னா அது நேர் ஏழாவது வீடு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த வீட்டுல புதன் கன்னியில் நீசம். சரி, கடகத்துல குரு உச்சம் அப்படின்னா அதனோட ஏழாவது வீடு எது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்ப மகரத்துல குரு பகவான் நீசம். சரி, மகரத்துல குரு நீசம்னா முடிஞ்சிருச்சு. குருவுக்கு அடுத்தது யாரு? சுக்கிரன். சுக்கிரன் மீனத்துல உச்சம்னா அதனோட ஏழாவது வீடு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஏழாவது வீட்டுல சுக்கிரன், அதாவது கன்னியில சுக்கிர பகவான் நீசம். சனி மேசத்துல துலாத்துல உச்சம் அப்படின்னா மேசத்துல சனி பகவான் நீசம். ராகு கேது விருச்சிகத்துல உச்சம்னா ரிஷபத்தில் ராகு கேது நீசம். அப்ப ஆட்சியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், உச்சமும் தெரிஞ்சிருக்கணும், நீசமும் தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு ஓரலா எல்லா விஷயத்துக்கும் இந்த ஆட்சி உச்சம் நீசம் அவசியம் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அப்ப நம்ம ஒரு ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கணும், ஜாமக்கோளுடைய ஆருடம் பார்க்கணும் அப்படின்னா முதல்ல கிரக காரகத்துவம், பாவகாரகத்துவம், அடுத்தது ஒரு ராசியுடைய தன்மை, அடுத்தது வந்து ஆருடம், உதயம், கவிப்பு, இன்றைய கோல்சார கிரகங்களுடைய நிலை, இதை அனைத்தையும் ஒரு விதமாக ஒன்று சேர்த்தி ஒரு ஜாம கிரகங்களை ஒரு கட்டங்களாக அமைத்து அந்த கட்டத்திற்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு தருணம் தான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம். அப்ப முதல்ல மெயினா அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆருடம், உதயம், இந்த கவிப்பு, இந்த மூணே விஷயம்தான் மெயின் சாப்டர். இந்த மூணு ஆருடம், உதயம், கவிப்பு. இந்த ஆருடம் எங்க விழுந்திருக்குது, உதயம் எங்க விழுந்திருக்குது, கவிப்பு எங்க விழுந்திருக்குது. கவிப்பு கவிப்புன்னு என்ன? சிம்பிளா ஒரே விஷயம். கவிப்பு அவன் கேட்கிற கேள்வி நடக்குமா நடக்காதா, இதுதான் கவிப்புன்னா. சிம்பிளா புரிஞ்சுக்குங்க. கவிப்பு எந்த வீட்டுல விழுந்திருக்குது, எந்த கிரகத்து மேல கவிப்பு விழுந்திருக்குது, அந்த கிரகத்துக்குடைய கேள்விகள் கேட்டா அது நடக்காது அப்படின்னு அர்த்தம். ஆருடம் இந்த ஒரே விஷயம் சிம்பிளா சொல்ல போனா அதாவது வந்து ஆருடம் உதயம். உதயம் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். உதயம் அப்படின்னா சிம்பிளா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க அப்படியே. உதயம்னா லக்னம் தான். நீங்க நம்ம ஜாதகத்துல எப்படி நம்மள லக்னம்னா உயிர்னு சொல்றோம், லக்னத்தை அடிப்படையாகத்தான் நம்ம சொல்றோம். லக்னம் லக்னம் தான் ஒன்னாம் பாவம் ரெண்டாம் பாவம்னு வர்றோம். அதே மாதிரிதான் உதயம்ங்கிறது ஒரு விதத்துல லக்னம் மாதிரிதான் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்ப இந்த உதயத்தை வச்சுதான் நீங்க ஒரு கேள்விகள் கேட்கறாங்க. ஒரு கேள்விகள் கவிப்பு விழுந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு உதயத்திலிருந்து ஒரு ஏழாம் இடத்துல கவிப்பு விழுந்திருக்குது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். உதயம்னா என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? லக்னம்னு தெரிஞ்சுக்கங்க நல்லா. உப கவிப்பு அப்படின்னா அவங்க கூடி கேட்கக்கூடிய கேள்வி நடக்குமா நடக்காதான்னு கேட்கறாங்க. ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக. ஒரு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போறேன் உங்ககிட்ட கேட்கறாங்க. ஒரு பொண்ணு பார்க்க போறேன், இந்த பொண்ணு எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப நம்ம நம்ம அந்த கட்டத்தை போட்டுற புரிதலுக்காக தான் இன்னைக்கு ஒரு சின்ன டெஸ்ட் தான். உதயம்னா லக்னம், அந்த லக்னத்தை வைத்துதான், அதாவது உதயத்தை வைத்துத்தான் நீங்கள் கவிப்பு எந்த பாவத்தில் விழுந்திருக்கிறது. அப்ப கவிப்புன்னு என்ன? அந்த கேள்வியில் கேட்டக்கூடிய கேள்விகள் நடக்குமா நடக்காதா, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்வதுதான் கவிப்பு. அப்ப அந்த கவிப்பு ஒரு ஏழாவது வீட்டுல அந்த பாவம் ஏழாவது பாவ வீட்டுல உழுந்திருக்குது. ஒரு கேள்விகள் கேட்டாங்க, திருமணத்துக்கு போற அந்த பொண்ணு செட் ஆகுமா? அப்ப ஏழாம் இடத்துல உழுந்துட்டா என்ன ஆகும்? அந்த ஏழாம் பாவத்துல கவிப்பு விழுந்துட்டா அந்த ஏழாம் பாவகம் சார்ந்த விஷயங்கள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். போற காரியத்துல ஜெயிக்க முடியாது, சக்சஸ் ஆகாது அப்படிங்கிறது தான் நம்ம கவிப்புங்கிறது. இதைத்தான் நம்ம இன்னும் கொஞ்சம் அழகா நம்ம தெளிவா நல்ல விளக்கமா நம்ம நிறைய பாடங்களை நிறைய ஆஹ் ஜாதகம் மாதிரியே ஒரு பிரசன்ன கட்டங்களை வரைஞ்சி நம்ம அழகா பதில் சொல்லிட்டு போக போறோம்.